Friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வாரிசு சீரியல் ஜனவரி ஏழுக்கான எபிசோட் ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிவதானாலய ஐயா வந்து அசிங்கப்படுத்தி வந்து நம்ம சிபியை அனுப்பிட்டார். அந்த விஷயம் வந்து எப்படியோ வந்து ஜனாமாவுக்கு தெரிஞ்சிச்சு. ஜனாமா வந்து சிபியை வெளுத்து வாங்குறாங்க. உனக்கு அவரை பற்றி என்ன தெரியும்? இத்தனை வருஷமாக நம்ம ஜனா பிராண்ட் வந்து இவ்வளோ வந்து இதாக இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து அவரை மாதிரி ஒரு ஆள் தான். அவர் மட்டும் வந்து அவருக்கு எத்தனையோ கம்பெனி வந்து அவரோட மெட்டீரியலை வந்து வாங்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து நம்ம மேலே உள்ள நம்பிக்கையினால் வந்து நமக்கு இத்தனை வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவரை போய் வந்து இப்படி பண்ணி அனுப்பியிருக்க, இது வந்து பண்ணி பண்ணதுலேயே பெரிய தப்பு இதுதான். நீ இதுக்கு வந்து என்னை இது பண்ணியிருந்தா கூட என்ன நீ என்ன நீ அவமானப்படுத்துனதுக்கு சமம் அவரை அவமானப்படுத்துனது. அவர் எவ்வளோ பெரிய பெரிய மனுஷன் தெரியுமா? அவரை இப்படி பண்ணியிருக்க, உன்னோட அலட்சியத்தினால இப்போ பாரு அவர் வந்து கோச்சிக்கிட்டு போயிட்டார். நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அவர் எப்படியாச்சும் அவர் கை காலில் விழுவியோ இல்லை கெஞ்சுவியோ கூத்தாடுவியோ, ஆனால் அவர் மறுபடியும் வந்து அவர் தான் நம்மளுக்கு இது கம்பெனிக்கு மெட்டீரியல் சப்ளை பண்ணணும், அது உன் பொறுப்பு அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. சொன்னோன்னே வந்து ஜனாமா சொன்னோன்னே சிபிக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ எப்படி வந்து சிவதானம் அவங்கள சமாதானப்படுத்தாங்க? கண்டிப்பாக வந்து தமிழ் உதவி இல்லாமல் சிபியால் ஒன்றுமே பண்ண முடியாது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அநேகமாக இந்த விஷயத்தை தமிழ் தான் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஹெல்ப் பண்ணி வந்து எப்படியோ பழையபடி வந்து சிவதானம் அவரை வந்து மெட்டீரியல் சப்ளை பண்ணுற மாதிரி ரெண்டு பேரும் செய்வாங்க. அநேகமாக வந்து ட்ராக் வந்து வேறு மாதிரி போகுது. இப்போ வந்து அவங்க வந்து கிராமத்துக்கு போய் வந்து இருக்க போகிற மாதிரி கதை காட்ட போகிறாங்க போல இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அப்கமிங்கில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். பாய், thank you.